Today is Tuesday, the 15th November 2016.
நேற்றும் நேற்று முன்தினமும் சித்திரவதைக்கு எதிரான ஐநா குழுவின் 59வது கூட்டத்தொடரில் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்று வரும் சித்திரவதை, ஆட்கடத்தல், பாலியல் வன்முறைகள் குறித்த மீளாய்வு ஜெனீவாவில் இடம்பெற்றது.
We are at the 1472nd meeting of the Committee Against Torture. Today we have a public session. The session is being webcasted, and we are here to consider the
இறுதியாக 2011ஆம் ஆண்டே Sri Lanka மீதான இந்த மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டது.
Delegation is pleased to have this interaction with the Committee Against Torture to present Sri Lanka's fifth periodic report under the UN Convention Against Torture and Other Cruel, Inhuman or Degrading Treatment or Punishment.
ஸ்ரீலங்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் பின்னர் அங்கு காணப்படும் நிலைமைகளில் பாரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றினை தடுக்கும் சட்ட சீர்திருத்தங்களை புதிய அரசு மேற்கொண்டிருப்பதனையும் இதில் கலந்து கொண்டிருந்த சட்டமா அதிபர் ஜயந்த Jayasuriya தலைமையிலான அணி விலாவரியாக எடுத்துக் கூறியது.
We see this as a manifestation of our commitment towards our continued yet renewed engagement with the UN human rights system and processes since the presidential and parliamentary elections.
அத்துடன் இது விடயத்தில் ஐநாவுடனும் அதன் இதர அமைப்புகளுடனும் இணைந்து செயல்பட தொடர்ந்தும் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
An important report review by this committee.
ஆனாலும் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்று வரும் சித்திரவதைகளுக்கு போலீசாரின் குற்றப்புலனாய்வு மற்றும் பயங்கரவாதத்துக்கு எதிரான பிரிவினரே பெரும்பாலும் பொறுப்பு என்றும் குற்றம் சாட்டப்பட்டு ஸ்ரீலங்காவின் தூதுக்குழுவில் இடம்பெற்றிருந்த ஸ்ரீலங்காவின் தேசிய புலனாய்வு தலைமை அதிகாரி இளைப்பாறிய பிரதி police மா அதிபர் சிசிர Mendis இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் ஐநா அதிகாரிகள் விடாப்பிடியாக கேட்டனர்.
It's the review of the fifth periodic report. It's not our first experience. And your fifth report under the Convention Against Torture, Article 19, to this committee. Now, a lot has changed in your country since the We did not receive what I would consider satisfactory responses to questions raised about the state party's efforts to look into serious allegations of torture and ill treatment, including sexual violence. Review of 2011, and much of it is in your initial, is described in your initial statement, which is really quite
இரண்டாவது நாள் கலந்துரையாடல் ஆரம்பித்த போது நேற்று முன்தினம் ஐநா அதிகாரிகளினால் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்று வரும் சித்திரவதைகள் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வாய்ப்பும் வழங்கப்பட்டது.
filled with extensive examples of legal and other changes.
குறிப்பாக ஐக்கிய நாடுகளின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழுவின் உதவித் தலைவர் பெலிஸ் Gear CID மற்றும் TID போன்ற அமைப்புகளுக்கு முன்னர் பொறுப்பாக இருந்த Sisira மெண்டிஸிடம் மனிக் முகாம் பிரதேசத்தில் அமைந்திருந்த சித்திரவதை முகாம், ஆட்கடத்தல், பாலியல் துஷ்பிரயோகங்கள் போன்ற விடயங்கள் குறித்தும் அதில் அவருக்குண்டான நேரடி மறைமுக தொடர்புகள் குறித்தும் பதிலளிக்கும்படி கேட்டார்.
Of course, the voters elected President Sirisena and Parliament, and much has been happening in your country. So it may be the fifth review, but it feels like the first. We're well aware of the remarks of the High Commissioner for Human Rights in his update just a
நேற்று முன்தினம் தான் கேட்ட முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளிக்காது வேறு கேள்விகளுக்கும் சட்ட திருத்தங்கள் மற்றும் அதன் தொழில்நுட்ப ஏற்பாடுகள் குறித்துமே Sri Lanka தூதுக்குழு பதிலளித்திருப்பதாக சுட்டிக்காட்டிய பெலிஸ் கேயார் அம்மையார், Sisira Mendis அங்கு 2 நாட்களும் பிரசன்னமாகியிருக்கின்ற போதிலும் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்காது இருந்தமை குறித்து விசனம் வெளியிட்டார்.
few months ago, June 29th, in which he raised questions about the fate of disappeared persons, the reports of new arrests,
சித்திரவதை இடம்பெறும் வேளைகளில் இராணுவத்தினரோடு CID, TID உறுப்பினர்களுடன் நீங்களும் பிரசன்னமாகி இருந்தீர்களா?
concern about the slow pace of examination of emblematic cases,
இது குறித்து விளக்கமளிக்க முடியுமா? மனிக் முகாம் பகுதியிலும் பூந்தோட்டம் புனர்வாழ்வு முகாம் பகுதியிலும் Vavuniya வைத்தியசாலை பகுதிகளிலும் வகை தொகையின்றி நபர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள்.
the lack of protection of victims and witnesses, which seems to be inhibiting the process, in which he called for international participation in the accountability mechanism was created, talked about the transitional justice strategy and security sector reform.
சித்திரவதைக்கும் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இவை குறித்த பதிவேடுகள், தரவுகள் உங்களிடம் இருக்கிறதா என்பது போன்ற கேள்விகள் Sisira மெண்டிஸிடம் கேட்கப்பட்டன.
All of To some extent reflected the promises and pledges made in Human Rights Council Resolution 30/1.
குறிப்பாக 2008ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2009ஆம் ஆண்டு June மாதம் வரையிலான காலப்பகுதியில் police குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவான CID மற்றும் பயங்கரவாத விசாரணை பிரிவான TID ஆகியவற்றுக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் Sisira Mendis சித்திரவதைகள், கடத்தல்கள், தடுப்பு காவலின் போது பாலியல் துஷ்பிரயோகங்கள் குறித்த கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்.
An important statement with important commitments. Our job here at the committee is simpler and more complicated. We examined the convention. The convention has 16 substantive articles and a bunch of procedural ones that follow.
ஆனாலும் இலங்கை சட்டமா அதிபரும் ஏனைய அதிகாரிகளும் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட நேரத்தில் ஏனைய விடயங்கள் குறித்து பதிலளிப்பதில் காலத்தை விரயம் செய்து Sisira மெண்டிஸை பதிலளிக்காத வண்ணம் பாதுகாத்தனர்.
And under those, your government has made a variety of commitments and has a substantial number of obligations.
ஆனாலும் Sisira Mendis பதிலளிப்பதற்கு வசதியாக 5 நிமிடங்கள் இடைவேளை வழங்கப்பட்டது.
And it's my opportunity and my responsibility as the co-rapporteur to address concerns related to Articles 10 through 16 of the Convention.
மீண்டும் தொடர் ஆரம்பமான போது ஏனைய அதிகாரிகளே வேறு விடயங்கள் குறித்தும் சட்டவாக்கங்கள் குறித்தும் பதிலளித்தார்களே தவிர சிசிர Mendis கடைசி வரை பதிலளிக்காது அவரை பாதுகாத்தனர்.
But because there's been so much in progress, I hope you'll understand I'm not going to go in the precise order of the list of issues and the questions.
இறுதி வரை சிசிர Mendis அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. அது மட்டுமன்றி ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபரும் ஏனைய அதிகாரிகளும் அவர் பதிலளிக்காத வகையில் செயல்பட்டனர்.
They were very dense. Technical, your responses, even though some of them only came in last week, were extremely important and very helpful to us in trying to understand the situation.
இறுதி வரை Sisira Mendis பதிலளிக்காமை குறித்து நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய ஐநா அதிகாரிகள் சுட்டிக்காட்டியதோடு அடுத்த 48 மணித்தியாலங்களுக்குள் ஸ்ரீலங்காவினால் எழுத்து மூலம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் அறிக்கையில் இந்த கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பினையும் வெளியிட்டார்.
We're going to talk about the continuing problem of what the Special Rapporteur has called routine torture in Sri Lanka, and Mr.
இந்த செயல்பாட்டினை சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் ஆர்வலர்களும் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள்.
Bruni cited that, and a number of other elements.